வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு பென்னே அரேபியாத்தா எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து நல்ல ஒரு காரமான இத்தாலியன் டிஷ். ஒரு ரெண்டுலேருந்து மூணு பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். இரநூறு கிராம் பென்னே பாஸ்தா, கோடு போட்டதுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் பொடியாக நறுக்குன பூண்டு, ஒரு டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், ஒரு டின் சாப்ட் டொமேட்டோஸ், கிட்டத்தட்ட நானூறு கிராம் வெயிட் உள்ள ஒரு டின். அது போக ஒரு டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மிளகு பொடி, முக்கால் டீஸ்பூன் காஞ்ச பேசில் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் ஃப்ரெஷ் பேசில் லீவ்ஸ் இருந்துச்சுன்னா அது கூட யூஸ் பண்ணலாம். கடைசியாக ஒரு கால் டீஸ்பூன் மிக்ஸ்டு இத்தாலியன் ஹெர்ப்ஸ்னு கிடைக்கும், அதை யூஸ் பண்ணணும். அது கிடைக்கலன்னா விட்டுருங்க. மூணு டேபிள் ஸ்பூன் பொடியாக நறுக்குன வெங்காயம், ஒரு டேபிள் ஸ்பூன் துருவுன பார்மெசான் சீஸ், ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் துருவுன சீஸ், மொசரெல்லாவோ செடாரோ எல்லாம் ரெண்டும் மிக்ஸ் பண்ணதோ எதுனாலும். இது வேணும்னா சேர்த்துக்கலாம், தேவையில்லைன்னா விட்டுடலாம். இது ஆப்ஷனல் தான், நான் தான் ஒரு டேஸ்ட்டுக்காக சேர்க்குறேன். முதல்ல ஒரு பெரிய பாத்திரத்துல ஒரு அஞ்சு ஆறு கப் தண்ணி நல்லா கொதிக்க வச்சு, கொதிச்சதுக்கு அப்புறம் பெண்ணை பாஸ்தாவை போட்டு ஒரு பத்து நிமிஷம், ஏழுல இருந்து பத்து நிமிஷம் வேக வச்சு இதை வந்து வடிகட்டி பாஸ்தாவை மட்டும் தனியா எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததா நான் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் சிக்கனை நல்லா பொடி பீஸாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இது வந்து நான் எதுக்கு முதல்ல லிஸ்ட்ல சொல்லலைன்னா, வெஜிடேரியன் ஆப்ஷன் இருக்கிறவங்களுக்கு முதல்ல இருக்கிற லிஸ்ட்ல சொன்னது மட்டும் போதும். சிக்கன் வேணும் அப்படின்றவங்க மட்டும் கொஞ்சம் இந்த நூற்றம்பதுலேருந்து இரநூறு கிராம் சிக்கனை இப்படி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல ஒரு பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து இந்த சிக்கனை இதில் போட்டு வறுத்துக்க போகிறோம். சிக்கன் வேண்டாம், நாங்கள் வெஜிடேரியன் பாஸ்தா பண்ணணுன்றவங்க இந்த ஸ்டெப்பை விட்டுருங்க. சிக்கன் வேணுன்றவங்க மட்டும் இந்த மாதிரி முதல்ல எண்ணெயில சேர்த்து அது வந்து அந்த பிங்க் கலர் மாதிரி வெள்ளையா ஆகி லேசாக ஒரு பொன்னிறம் வந்ததுக்கப்புறம் அதை வந்து அந்த எண்ணெயில இருந்து எடுத்து தனியாக ஒரு பிளேட்ல வச்சுக்கோங்க. நான் வந்து இன்னைக்கு சின்னதாக சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணுன்ற சைஸ்ல நீங்க கட் பண்ணிக்கலாம். அல்லைன்னா அந்த பாஸ்தாக்கு ஏற்ற மாதிரி நல்லா நீள நீளமாக கூட கட் பண்ணிக்கலாம். இது தனியாக இருக்கட்டும். இப்போ வெஜிடேரியன் பாஸ்தா பண்றவங்க இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக எடுத்துக்கோங்க. ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சூடு பண்ணி அது நல்லா சூடானதுக்கு அப்புறம் நம்ம வச்சிருந்த ஒரு டேபிள் ஸ்பூன் பூண்டு, ஒரு டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் இதை சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் நல்லா அந்த பச்சை வாடை போகிறதுக்கு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வச்சிருந்த மூணு டேபிள் ஸ்பூன் நறுக்குன வெங்காயத்தையும் சேர்த்து கூட ஒரு அரை அரை நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வச்சிருந்த ஒரு டின் சாப்ட் டொமேட்டோஸை இதில் சேர்த்துக்க போகிறோம். நானூறு கிராம் வெயிட்டு. இந்த டின் டொமேட்டோஸ் கிடைக்கல எங்ககிட்ட இல்லைன்னு சொல்றவங்க ஃப்ரெஷ் தக்காளி யூஸ் பண்ணலாம். ஒரு நாலுல இருந்து அஞ்சு தக்காளி தேவைப்படும். நல்லா பெரிய சைஸா இருந்தா நாலு போதும், கொஞ்சம் மீடியமா இருந்தா அஞ்சு எடுத்துக்கோங்க. சுடு தண்ணியில போட்டு அதை வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியில ரெண்டு நிமிஷம் போட்டு அதுக்கப்புறம் அந்த தோலை நீக்கிட்டு மிக்சியில போட்டு நல்லா அடிச்சு ஊத்திடலாம். எல்லாம் ஒண்ணுதான். இதை வந்து நான் இந்த ஈரம் வத்திரி அது நல்லா திக்காகி எண்ணெய் தெளிகிற வரைக்கும் ஒரு எட்டுல இருந்து பத்து நிமிஷம் நல்லா வதக்கிக்க போறேன். Medium flame, low to medium flame வைங்க, இல்லைன்னா கரிஞ்சிரும். இந்த மாதிரி வத்தி எண்ணெய் தெளிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வச்சிருந்த உப்பு, மிளகு பொடி, மிக்ஸ்ட் இத்தாலியன் ஹெர்ப்ஸ், காஞ்ச பேசில் இல்லைன்னா ஃப்ரெஷ் பேசில் எதுனாலும் இதுல சேர்த்துக்கோங்க. காஞ்ச பேசில் இல்லை காஞ்ச பார்ஸ்லி இருக்குன்றவங்க அது கூட சேர்த்துக்கலாம். ரெண்டுல ஏதாவது ஒண்ணு சேர்க்கலாம் ஒரு மணத்துக்காக.
எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு கடைசியாக நம்ம வேக வச்சு வச்சிருந்த பாஸ்தாவையும் பொரிச்சு வச்சிருந்த சிக்கனையும் போட்டு நல்லா கிளறி இறக்கிற வேண்டியதுதான். சிக்கன் சேர்க்காம வெஜிடேரியன் பாஸ்தா பண்றவங்க வெறும் பாஸ்தாவை மட்டும் போட்டு கடைசியா நம்ம வச்சிருந்த அந்த ரெண்டுல இருந்து மூணு டேபிள் ஸ்பூன் துருவின சீஸையும் சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி இறக்குனீங்கன்னா பென்னே அரபியாத்தா தயார். இந்த சீஸ் சேர்க்காமலே நம்ம வந்து இதை பண்ணலாம். இது வந்து லைட்டா ஒரு ஒரு சின்ன ஃப்ளேவர் இருக்கும், அதுக்காண்டி தான் கம்மியா சேர்த்துருக்கேன். வேண்டான்றவங்க விட்டுறலாம். இது இப்போ சர்வ் பண்ண தயாராயிருச்சு. இதை பிளேட்ல எடுத்து வச்சுட்டு மேலாப்புல கொஞ்சம் பார்மேசான் சீஸை தூவுனீங்கன்னா பென்னே அரேபியாத்தா தயார். இது உங்க வீட்லயும் ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.